சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். ஹல்லேலூயா. இந்த ரெண்டு வசனத்திலையும் சேலான்னு கொடுத்திருக்கு. திரும்ப திரும்ப இந்த ரெண்டு வசனத்தை படிக்கணும். ஆமா, ரெண்டாவது வசனத்துல சொல்றாரு, என் ஆத்துமாவை குறித்து இவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். என் லைஃபை பத்தி சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஒரே வார்த்தை, இவனுக்கு ரட்சிப்பு இல்லை, இவன் வாழ்க்கையில இந்த காரியம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இதை கேட்டதும் தாவீது சோர்ந்து போகவில்லை, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். கூப்பிட்டதும் தாவீது சொல்லுகிறார், அவரை நோக்கி கூப்பிட்டதும் அவர் பதில் தராமல் அல்ல, அவர் எனக்கு பதில் தந்தார். பதிலை கேட்டவன் அடுத்த வசனத்துல சொல்லுகிறார், நான் படுத்து நித்திரை செய்தேன். ஒரு பெரும் கூட்டம் என்னை சுத்தி பேசிட்டு இருக்குது, இவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று. அந்த ரட்சிப்பு இல்லை என்று கேட்டுக்கொண்டிருந்த வார்த்தை நடுவுல ஒருத்தனுக்கு தூங்க முடியுதுன்னா அதற்கு காரணம் சுத்தி பேசின பேச்சல்ல, ஒருவர் பேசின பேச்சின்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் சொல்ல சொன்ன ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். உங்களை சுற்றி 1000 பேர் என்னவும் பேசட்டும், ஏன் நீங்களும் உங்க வாழ்க்கை குறித்து ஒருவேளை சில வார்த்தைகள் பேசலாம். அவர்கள் சொன்னதும் அல்ல, நீங்கள் சொல்லுவதும் அல்ல, என் தேவன் சொன்னதே எனக்கு நடக்கும் என்று நிச்சயம் உள்ளவர்கள் மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. தாவீது எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றால், என்னை சுற்றி இருக்கிறவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்கிற வார்த்தைக்கல்ல, என்னோடு இருக்கிறவர் என்ன பேசுகிறார் என்கிற வார்த்தைக்கு. எனவேதான் என்னை சுத்தி இருக்கிறவங்க பேசுற வார்த்தை கேட்ட தாவீது அடுத்து யாருக்கு வார்த்தை கேட்க விரும்புறாருன்னா அவருடைய வார்த்தை கேட்க. அன்பு உள்ளங்களே, உங்களை சுத்தி வார்த்தைகள், பல வார்த்தைகள் உங்களை தாக்குறது போல வரும்போது அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு அமர்ந்துராதீங்க. அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. ஹல்லேலூயா. நான் நிச்சயமாய் சொல்ல முடியும், என்னை சுத்தி இருக்கிறவர்கள் என் அழிவை பார்க்க துடிக்கும் போது நான் சொல்லுவேன், அவர் ஒருவர் தான் நான் வாழ்ந்திருப்பதை பார்க்க விரும்புவார். அப்படி நம்புறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, அவர்கள் என்ன சொல்றாங்க. இதுதான் நம்ம பல நேரத்துல பார்த்து சோர்ந்து போறோம். அநேகர் சொல்லுகிற வார்த்தைகள் உண்டு. தாவீது அதை கேட்டுவிட்டு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றால், இதன் நடுவில் என் ஆண்டவர் எனக்கு என்ன சொல்றார். அவர் சொன்னதை கேட்டதும் அதுவரை ஓடிட்டு இருந்தவன் படுத்தான். ஏன்பா இதுவரை ஓடுனேன்னு கேட்டா சொல்லுவான், அநேகர் சொன்ன வார்த்தையை கேட்டு ஓடுனேன், இப்ப ஏன் படுத்து தூங்குற? அவர் சொன்னதை கேட்டு.
ஹalleluya. இன்னைக்கு ஏன் பல நேரத்துல பதட்டமா இருக்கிறோம்னா அவர்கள் சொல்றதை கேட்கிறோம். ஆனா அவர் சொன்னதை கேட்டவனுக்கு தெரியும், எத்தனை பேர் எனக்கு விரோதமா எழும்பி என்ன பேசினாலும் அது அல்ல, ஒருவர் என் பட்சத்திலிருந்து எனக்காய் பேசுகிறார், அதுவே நடக்கும். ஹalleluya. ஆமென். சகேயுவை பாருங்க, லூக்கா 19வது அதிகாரத்துல இயேசுவை பார்க்க ஆசையோடு வர்றார். வந்து அவர் எங்க ஏறுறாருன்னா காட்டுத்தி மரத்துக்கு மேல ஏறுறார். ஒரு பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறவர், அதிகாரத்தில் இருக்கிறவர். அப்படி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் வந்தாலே ஜனங்கள் இடம் கொடுப்பாங்க. ஆனா இங்க இவனுக்கு இடமே கிடைக்காது. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க பேசுற வார்த்தை என்னன்னா, இவன் பாவி, பாவியானவனுக்கு இடம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால சகேயு ஃபர்ஸ்டே டிசைட் பண்ணிட்டாரு, கூட்டத்துக்குள்ள போனா நமக்கு மதிப்பு கிடையாது, தனியா காட்டத்தி மரத்துல ஏறிடும். தனியா ஏறி ஒளித்திருந்து இயேசுவை பார்த்துட்டு இருக்கிறான். ஏன் ஜனத்துக்கு முன்பாக தன்னை காட்ட விரும்பவில்லை என்றால், ஜனம் அவனை குறித்து பேசுகிற வார்த்தை ஒன்று உண்டு, ஜனம் அவனை குறித்து சொல்லுகிற பல வார்த்தைகள் உண்டு. இதெல்லாம் கேட்டுட்டு அவனுக்கு நிற்க முடியாது. இப்ப இயேசு வந்து காட்டத்தி மரத்துக்கு கீழே நின்று சகேயுவே என்று சொல்லி பெயர் சொல்லி அழைத்து, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னதும் எல்லாருக்கும் முன்பாகவும் நிற்க வெட்கப்பட்டவன் இப்ப வேகமா எல்லாருக்கும் முன்னாடி வந்து நிற்கிறான். ஆமென். அத்தனை பேருக்கு முன்னாடி தைரியமா இறங்கி நிற்கிறான். இல்ல, நாமளா இருந்த ஆண்டவரே சத்தம் போடாதீங்க, எல்லாரும் பாக்குறாங்க. இப்ப யார் என்ன பார்த்தா என்ன, என்னை எப்படி கூப்பிட்டா என்ன, என்ன பெயர் சொல்லி அழைத்த ஒருவர் இருக்கிறார். என்னை பெயர் சொல்லி அழைத்த ஒருவர் இருக்கிறார். இதுக்கு மேல நான் வெட்கப்பட தேவையில்லை, இறங்கிட்டான். ஹalleluya. அதன் பிறகுதான் ஜனங்கள் சுத்தி பேசுறாங்க, பாவியான மனுஷன் வீட்டுக்கு போறாரு. சகேயு அது ஒரு மைண்டாவே எடுக்கல. ஏன்னா மொத்த ஜனங்களும் பாவின்னு சொல்லுகிறது நடுவில் ஒருவர் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார், இதுதான் எனக்கு மேன்மையானதுன்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்றங்க பார்க்கலாம். மொத்த ஜனங்களும் இவன் அழிவான் என்று பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒருவர் தான் சொல்ற, உன் தலையை நான் உயர்த்துவேன் என்று. ஹalleluya. ஆமென். அநேகர் சொல்லுகிற அவதூறை கேட்டு சோர்ந்து போகிற உள்ளமே, அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு முன்னாடி போய்க்கொண்டே இரு. அவர்கள் சொன்னதல்ல, அவர் சொன்னதே என் வாழ்க்கையில் நடக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை
மறந்து போவீரோ,
ஆமென், நீர் சொல்லியும்
செய்யாதிருப்பீரோ,
ஹalleluya, சொன்ன வார்த்தையை
மறந்து போவீரோ.
ஆமென். ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில் ஹalleluya, ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில் ஆமென்.
நிறைவேற்றும்.
அவர்கள் சொல்லுவதை கேட்பதை விட அவர் சொல்றது என்னன்னு கேளுங்க. இன்னைக்கு எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? அவர் சொல்றதை கேட்கிறோம். கேட்டுட்டு அதிகம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிற வார்த்தைகள் எதற்கு தெரியுமா? என்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? ஆமென். தாவீது சொல்ற ஒரு ஆள் இல்ல சொன்னது, அநேகர். ஆமென். அநேகர் சுத்தி நின்னு சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? இவனுக்கு ரட்சிப்பு இல்ல. உண்மையில அதுதானங்க பேசுறாங்க. ஆமென். இவனுக்கு ரட்சிப்பு இல்லை. எனக்கு வாழ்க்கை உண்டுன்னு சொல்ற கூட்டத்தை விட எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்ற கூட்டம் தான் வெளியில அதிகம். அத்தனை பேர் நடுவுல நான் சொல்ல, எனக்கு வாழ்க்கை உண்டு. ஒருத்தர் எனக்கு சொல்லி இருக்கிறார், என் கேடகமும் மகிமை என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறார் சொல்லி இருக்கிறார். எனவே தாவீது சொல்ற, நான் படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை அச்சமில்லையே, அச்சமில்லையே, கலக்கமில்லையே, அச்சமில்லையே, கலக்கமில்லையே, வெற்றி தரும்.
கர்த்தர் என்னோடு
சொல்ல, தோல்வி என்றும் எனக்கில்லை, தோல்வி என்று ஆமென், வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்று.
எனக்கில்லை, என்றும் எனக்கு.
சகேயுவை குறித்து சொல்லுகிறது, இயேசு அவனை அழைப்பித்ததும் லூக்கா 19:6 அவன் சந்தோஷத்தோட அவரை சீக்கிரமா இறங்கி சந்தோஷத்தோட வந்தான். ஆமென். அத்தனை பேரும் பாவின்னு சொல்லிட்டு இருக்கின்ற போது அந்த இடத்துல முகம் சுளிக்கும், நமக்கு முகம் வருத்தம் உண்டாகும். ஆனா அவன் சந்தோஷத்தோட வரான். ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க பேசுறத பொருட்படுத்தல. இத்தனை பேர் நடுவில் ஒருவர் எனக்காய் நின்று பேசுறது இது எனக்கு போதும்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் பேசுனது போதும். ஆமென். என் காதுல அவர் பேசுனது மட்டும் கேட்டா போதும். ஹல்லேலூயா. என்னை சுத்தி இருக்கிறவங்க பேசட்டும், உங்களுக்கு எவ்வளவு பேச முடியுமோ பேசிட்டு போங்க. நடக்க போறது அவர் பேசுனதான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்திருக்கலாமா தேவ சமூகத்துல? என் தகப்பனவர் என் தலையை உயர பண்ணுகிறவருமா இருக்கிறார். ஆமென். அத்தனை பேர் பேசுகிறது நடுவுல தான் தாவீது 3வது வசனத்துல சொல்ற, கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் அப்படின்றா. ஆமென். தலை போற இடத்துல சொல்றாரு தலை உயரம்ட்டு.
ஆமென். நம்மளா இருந்தா கொஞ்சம் மாத்தி இருப்போம், ஐயோ என் தலை போகுதேன்னு எழுதியிருப்போம். ஆனா அவர் சொல்ற என் தலை உயரும்னு எழுதுறார். எத்தனை கத்தி எனக்கு விரோதமா தலையை வெட்டதுக்கு வந்தாலும் எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை உயர்த்துகிறவர் தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே,
மகிமையும் நீரே,
தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர. ஒரு விஷயம் கூட, கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர. பாடு, எதிரிகள் எவ்வளவாய், எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டன. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, சோர்ந்து போவதில்லை. தகப்பன் மேல இருக்கிற நம்பிக்கை சொல்லு சபையே. தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர. ஓ கேடகம் நீரே, ஆமென், தலை நிமிர செய்பவர் நீரே, தலை.